ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால் சாமி சாமியம்மா சர்க்குருதேவரின் அருளாசியும் அருள் சக்தியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. குருவின் அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் வழி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் கொடுக்கும் அழியா சொத்து ஏகாந்த நிலை என்ற புத்தகத்திலிருந்து கணவன் மனைவி இருவரும் இரு உயிரும் ஒன்றி இரு உணர்வும் ஒன்றி என்றுமே இணைந்து வாழுங்கள். தலைப்பு: கணவன் மனைவி இருவரும் இரு உயிரும் ஒன்றி இரு உணர்வும் ஒன்றி என்றுமே இணைந்து வாழுங்கள். உள்ள போலாம். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து தீமை என்ற நிலையை மாற்றி மாற்றி நம் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி மாற்றி நாம் இதை பெறச் செய்யப்படும் பொழுது நாம் உடலை விட்டு சென்றபின் தனுசு கோடி அது அங்கே சேர்கின்றது.
நம் உடலிலே விளைந்த உணர்வுகள் நோய் என்ற உணர்வு வரும் பொழுது நோயாளியை கேட்கும் பொழுது சிவதனுசு உடலிலிருந்து விளைந்த இன்னொரு மனிதனை வீழ்த்துகின்றது. நம் உடலிலே விளைந்த உணர்வுகள் நோய் என்ற உணர்வு வரும் பொழுது நோயாளியை கேட்கும் பொழுது சிவதனுசு உடலிலிருந்து விளைந்தது இன்னொரு மனிதனை வீழ்த்துகிறது. இருளை நீக்கிய ஒளி என்ற உயிரென்ற விஷ்ணுதனுசை நாம் எடுத்தால் உயிருடன் ஒன்றிய உணர்ச்சிகளை நாம் பாய்ச்சுவோம் என்றால் இந்த தீமை என்ற உணர்வை மாற்றிவிடலாம். இருளை நீக்கிய ஒளி என்ற உயிரென்ற விஷ்ணுதனுசை நாம் எடுத்தால் உயிருடன் ஒன்றிய உணர்ச்சிகளை நாம் பாய்ச்சுவோம் என்றால் இந்த தீமை என்ற உணர்வை மாற்றிவிடலாம். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் தீமை என்று கண்டபின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் சேர்த்து தீமைகளை மாற்றி மாற்றி இந்த உடலுக்குள் எல்லா உணர்வுகளும் இருந்தாலும் அந்த உணர்வுகளை ஒன்றெனச் சேர்த்து தனுசு கோடி என்ற நிலைகளில் எல்லா உணர்வும் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரம் பெறும் தன்மை பெற வேண்டும். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் தீமை என்று கண்டபின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் சேர்த்து தீமைகளை மாற்றி மாற்றி இந்த உடலுக்குள் எல்லா உணர்வுகளும் இருந்தாலும் அந்த உணர்வுகளை ஒன்றெனச் சேர்த்து தனுசு கோடி என்ற நிலைகளில் எல்லா உணர்வும் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரம் பெறும் தன்மை பெற வேண்டும். ஆகவே நாம் செய்ய வேண்டிய முறைகள் எது?
ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததியும் போல வாழ்ந்து காட்ட வேண்டும். முந்தைய காலங்களில் வாழ்ந்த பெரியவர்களை பார்க்கலாம். கணவன் இறந்து விட்டார் என்றால் உடனே மனைவியும் சேர்ந்து இறந்துவிடும். மனைவி இறந்துவிட்டால் அதே போன்று கணவனும் ஒரே மூச்சில் இரண்டு பேரும் இறந்து விடுவார்கள். இப்பொழுது அந்த மாதிரி எங்கே இருக்கிறார்கள்? ஏனென்றால் ஒன்றிய உணர்வுகள் அவர்கள் உணர்வின் தன்மை ஒளியான பின் அவர்கள் சொல்வார்கள், நான் இத்தனை நாட்களில் போகின்றேன், என்னை பற்றி யாரும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் எல்லோரும் நன்றாக இருங்கள் என்று சாகிறதற்கு 2 நாள் முன்னாடி சொல்வார்கள். இப்பொழுது 1-2 பேர் தப்பி அவ்வாறு செல்கிறார்கள். காரணம், இதெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகளின் தன்மை. அவர்கள் உடலை விட்டு பிரியும் நேரம் எதன் உணர்வை பெற்றனரோ அதை அறியும் தன்மை அவர்களுக்கு வருகின்றது. ஆக பண்டைய காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் காலையில் அந்த துருவ நட்சத்திர துருவ தியானத்தை ஆக பண்டைய காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் காலையில் அந்த துருவ தியானங்களை செய்து பழகியவர்கள். அது காலத்தால் மறைந்துவிட்டது. அன்று வாழ்ந்த அகஸ்தியனும் அவர் மனைவியும் இரு மனமும் ஒரு மனமாகி, இரு உணர்வும் ஒன்றென இணைந்து, இரு உயிரும் ஒன்றி இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி ஒளி சரீரம் பெற்று துருவ நட்சத்திரமாக இணைந்த நிலையில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தான் பெற்ற சக்தி தன் மனைவி பெற வேண்டும் என்றும் தன் கணவன் பெற வேண்டும் என்றும் ஒன்றி வாழ்வோம். இந்த வாழ்க்கையில் வசிஷ்டரும் அருந்ததியும் போன்று ஒன்றுபட்டு வாழ்வோம். நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடப்போம். சாவித்திரி போன்று ஒன்றியே வாழ்வோம். அகத்தியமா மகர்ஷி பெற்ற நிலைகளை நாமும் பெறுவோம். அவர் சென்ற அருள் வழியினை கடைபிடிப்போம். மகிழ்ந்து வாழ்ந்திடும் அருள் சக்தியை பெறுவோம்.
ஓம் ஈஸ்வரா குரு தேவா. இந்த அளவில் ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் இந்த பகுதியை நிறைவு செய்கிறார்கள். வணக்கம்.